அன்புள்ள தமிழ்ச் சொந்தங்களுக்கு Taxila Tamil இன் வணக்கங்கள். பதினொன்றாம் வகுப்பு இயல் ஒன்பது கவிதை பேழை. காவியம். இயற்றியவர் பிரமிள். இச்செய்யுள் பகுதியிலுள்ள மனப்பாட பாடலை இசைப்பாடல் வழியாக பாடலாம் வாங்க மாணவர்களே. சிறகில் இருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. சிறகில் இருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது. ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கிறது.